உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, நேற்று காலையில் ஆரம்பித்தாங்க. நேற்று காலையில் சமூக வலைத்தளங்களில் எழுத ஆரம்பிச்சவங்க இப்போ வரைக்கும் எழுதிக்கிருக்காங்க. இப்போ வரைக்கும் எழுதி கொண்டாடி தீர்த்துக்கு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்ற மாதிரி பக்கம் பக்கமாக எழுதி கொண்டாடி தீர்த்துக்கு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இல்லைங்க இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றிங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அவங்க எழுதி கொண்டாடி தீர்த்துக்கு இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய கொண்டாட்டங்கள் எல்லாத்துக்குமே சமாதி கட்டும் விதமாக viduthalai siruthaigal katchi நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்து சோழியை முடிச்சு விட்டாப்புல. ஸோ அந்த பேட்டி என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த காணொலியில் நம்ம பேச போகிற விடயங்கள் இருக்கு இல்லையா, இந்த ஒரு கோணத்தில் வேற யாருமே விவாதங்கள் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த கோணம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒன்றும் கிடையாதுங்க, உங்கள் எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். நேற்றைய தினத்தில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த தீர்ப்பு என்பது எங்களுடைய ஆட்சியில் தான் வந்திருக்கு, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் வந்திருக்குது. அதனால் இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, நீதியை நாங்கள் தான் நிலைநாட்டி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஒரு பக்கம் பக்கம் பக்கமாக எழுதி இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இல்லைங்க, இந்த சம்பவம் என்பது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை என்பது அந்த சம்பவம் என்பது எங்களுடைய ஆட்சியில் நடந்துச்சு, நாங்கள் தான் அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும், நீதி வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் நாங்கள் சிபிஐக்கு மாற்றினோம். ஸோ அதனால் சிபிஐ தான் இந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்குறாங்க, அதனால் இந்த வெற்றி என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஒரு பக்கம் கொண்டாடி இருக்காங்க. ஸோ நேற்று காலைல ஆரம்பித்தாங்க, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சமூக வலைத்தளங்களில் இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்ற மாதிரி கொண்டாடி தீர்த்துக்கிருக்காங்க. ஆனால் இவங்களுடைய கொண்டாட்டங்கள் எல்லாத்துக்குமே சமாதி கட்டும் விதமாக அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணிக்காரோ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைச்ச வெற்றியும் கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைச்ச வெற்றியும் கிடையாது. இது வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தீர்க்கமாக யாருக்கும் பயப்படாம பிறல் சாட்சி ஆகாம களத்துக்கு வந்து அவங்க சாட்சி சொன்னதன் விளைவுகளால தான் இந்த தீர்ப்பே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனால இதை நான் யாருமே நம்ம கொண்டாட முடியாதுங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு வந்து மண்டையில கொட்டை வச்சு கம்முன்னு உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாப்புல. சரி, திருமாவர்கள் வந்து இந்த ஒரு கோணத்தில் சொல்லிட்டாரு. ஸோ இந்த கோணத்தை நாம இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளங்கள் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இது சிபிஐ வழக்காக இருந்தாலும் சரி, அரசு தரப்பு நாங்கள் தான் வந்து சிபிஐக்கு பல உதவிகள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், அதாவது லீகல் ரீதியாக உதவி பண்ணியிருக்கிறோம், நாங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுக்குற விவகாரமாக இருந்தாலும் சரி அதுலேயும் நாங்கள் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும் பட்சத்தில் இந்த வெற்றி எங்களுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளங்களை எழுதுகின்ற காட்சிகள் நாம் பார்த்தோம். சரிங்களா? சரி, ஓகே. அதாவது அவங்க வந்து சிபிஐக்கு ஒரு மாநில அரசாங்கமாக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத அவங்க பதிவு பண்ணுறாங்க. இப்போ எனக்கு இதில் என்ன கேள்வி அப்படின்னா, பொன்பரப்பி கலவரம் இருக்கு இல்லையா, பானை சின்னத்துக்கு நீ ஏன்டா ஓட்டு போட்டா அப்படின்னு சொல்லி வீடு புகுந்து பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற அந்த பகுதிக்குள்ள வீடு புகுந்து வீடு வீடு எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சாங்க சாதி வெறியர்கள். அப்ப அந்த சாதி வெறியர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் வழக்கை நகர்த்தி கொண்டு போகவில்லை. வழக்கை நகர்த்தி கொண்டு போகல. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நாங்கள் சிபிஐக்கு நிறைய சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி மார்தட்டி கொள்கின்ற இந்த தமிழக அரசாங்கம் பொன்பரப்பி கலவரம் இருக்கு இல்லையா, அந்த பொன்பரப்பி கலவரத்தில் இந்த சாதி வெறியர்களுக்கு எதிராக இந்த வழக்கை நகர்த்தி கொண்டு போகல. இது ஒரு குற்றச்சாட்டா இருக்குது, நகர்த்தி கொண்டு போகல. அங்க வந்து உடைமைகளை இழந்த அந்த பட்டியல் சமுதாயத்தை மக்கள் இருக்காங்க இல்லையா, உடைமைகளை இழந்த வீடுகளை இழந்த பட்டியல் சமுதாய மக்கள் அவங்க இந்த சாதி வெறியர்களுக்கு எதிராக சாட்சி சொல்வதற்கு முன்னாடி வரமாட்டாங்களாமா, தயங்குறாங்களாமா, பயப்படுறாங்களாமா. அப்ப இந்த அரசு தரப்பு, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தரப்பு அந்த மக்களுக்கு என்ன ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கிறீங்க நீங்க? இந்த வழக்கை வந்து நாங்கள் எங்களுடைய வெற்றியும் கிளைம் பண்றீங்களா, நீங்க என்ன ப்ரொடெக்ஷன் கொடுத்தீங்க பொன்பரப்பி மக்களுக்கு? நீங்க என்ன ப்ரொடெக்ஷன் கொடுத்தீங்க நீங்க? கண்ணைய முருகேசன் படுகொலை வழக்கு, ஆணவ படுகொலை வழக்கு, அந்த வழக்குலையும் அதே தான். அந்த வழக்கில் தமிழக அரசாங்கத்தினுடைய, நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசாங்கம் கண்ணைய முருகேசன் படுகொலை வழக்கில் கொஞ்சம் கூட அந்த வழக்கறிஞர்களுக்கு சப்போர்ட்டா இல்லைன்னு சொல்லி பதிவு பண்றாங்க. வழக்கறிஞர் ரத்னம் இந்த கேஸ் எடுத்து நடத்தி இருக்கிறாரு. தமிழ்நாட்டு அரசாங்கம் உரிய உதவி வழங்கியிருக்க வேண்டும், சட்ட உதவிகள் வழங்கியிருக்க வேண்டும், பொருள் உதவி வழங்கியிருக்க வேண்டும். ஆனா எதுவுமே வழங்கல, எதுவுமே வழங்கல, எதுவுமே வழங்காம ரத்னம் அவர்கள் அந்த கேஸை கொண்டு போயிருக்காரு. ஆனா அந்த ரத்னம் அவர்கள் போராடி கண்ணை முருகேசன் படுகொலை வழக்கில் நீதியை வாங்கி தந்த உடனேயே இந்த வெற்றி யார் கிளைம் பண்றாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி கிளைம் பண்றாங்க. இது தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றி கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த வெற்றி கிடையாது, வழக்கறிஞர் ரத்னம் அவர்கள் கிடைத்த வெற்றி. அப்ப நீங்க ஏன் தேக்கம் அடைகிறீங்க, ஏன் தயங்குறீங்க? பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நாங்கள் சிபிஐக்கு எல்லா உதவிகளும் நாங்கள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கிளைம் பண்றீங்களே, அப்ப இது உங்களுடைய தோல்வின்னு ஒத்துக்கங்க. பொன்பரப்பி விவகாரம் உங்களுடைய தோல்வின்னு ஒத்துக்கங்க. கண்ணை முருகேசன் வழக்கை வந்து வழக்கை நகர்த்தி கொண்டு போகாது உங்களுடைய தோல்வின்னு ஒத்துக்கங்க. கோகுல்ராஜ் படுகொலை வழக்குலையும் அதே தான். கோகுல்ராஜ் படுகொலை வழக்கில் வந்து அரசு வந்து நீதியை வாங்கி கொடுத்துச்சா? கிடையாது. ஐயா பாப்பா மோகன் அவர்கள் நீதியை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் ஐயா பாப்பா மோகன் அவர்களுக்கு ஜெயிலுக்குள்ளே இருந்து ஒருத்தன் என்ன பண்றான், 5 பக்கம் கடிதம் எழுதுறான், உன்னை கொலை பண்ணின்னு கடிதம் எழுதுறான். எப்படி எழுத முடிஞ்சுச்சு? அரசாங்கத்துடைய முக்கியமான தோல்வி இல்லையாது. ஒருத்தர் ஜெயிலுக்குள்ளே இருந்து ஐயா பாப்பா மோகன் அவர்களுக்கு வந்து உட்காந்து கடிதம் எழுதுறான், இந்த மாதிரி உன்னை வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு கடிதம் எழுதுறான். எப்படி அவனால எழுத முடிஞ்சுச்சு? ஜெயிலுக்குள்ளே உட்காந்து எப்படி கடிதம் எழுத முடிஞ்சுச்சு? யார் அலோவ் பண்ணா? அப்ப இந்த மாதிரி கேள்விலாம் எடுக்கலையா? அப்ப இது தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய தோல்வி.
ஒரு ஆளு யுவராஜ் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொலைகாரன் வந்து வெளியில வாரான் அப்படின்னா எதிர்த்தரப்பு இருக்காங்க இல்லையா, அதாவது கோகுல்ராஜுடைய தாயார், அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், அவங்க நோட்டீஸ் அனுப்பணும். ஆனால் அதை அனுப்பவே இல்லை, தமிழ்நாட்டு அரசாங்கம் அனுப்பவே இல்லை. யார் தடுத்தது? ஏன் அனுப்பலை? அப்ப நீங்க யுவராஜுக்கு எப்படி பரல் கொடுத்தீங்க? கோகுல்ராஜுடைய தாயார்கிட்ட கேட்காம எப்படி பரல் கொடுத்தீங்க? நோட்டீஸ் கொடுக்காம எப்படி பரல் கொடுத்தீங்க? இப்போ இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. அப்ப அரசாங்கத்தினுடைய தோல்வி இது, தோல்வி. நீங்க வந்து பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் வந்து வெற்றியை நீங்க கிளைம் பண்றீங்க அப்படின்னா இது உங்களுடைய வெற்றியை கிளைம் பண்ணுங்க. உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா வழக்கு, அந்த வழக்குலேயும் அதே தான். அந்த வழக்குலையுமே வந்து அரசு தரப்பு இந்த வழக்கை நகர்த்தி கொண்டு போகவே இல்லை. ஆக மொத்தம் பட்டியல் சமுதாய மக்களுடைய வழக்குகள் இருக்கு இல்லையா, அந்த வழக்குகளில் எதுலையுமே அரசு தரப்பு வந்து வழக்கை நகர்த்தி கொண்டு போகவில்லை. சமீபத்தில் வந்து மதுரை மாவட்டத்தில் தமிழ்நாடு ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் இயற்றுதல், அந்த வழக்கு அந்த கருத்தரங்கு நடந்துச்சு. அதுக்கு நான் போயிருந்தேன். அங்கே வந்து கௌசல்யா அவங்க வந்திருந்தாங்க. கௌசல்யா அவர் வந்து பதிவு பண்ணுறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் போது அவர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது அவர் உத்தரவாதம் கொடுக்கிறாரு, ஆணவ படுகொலைகளுக்கு நான் தனி சட்டம் இயற்றுவேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இயற்றுவேன்னு சொன்னாப்புல. ஆனால் இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுறாரு, ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் தேவையில்லைன்றாரு, தேவையில்லைன்னு சொல்றாரு. இதை வந்து கௌசல்யா அவர்கள் மென்ஷன் பண்றாங்க. ஆட்சியில இல்லாதப்ப அவங்க சட்டம் கொண்டு வரேன்னு சொல்றாங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக சட்டம் தேவையில்லைன்னு சொல்றாங்க. இது எந்த விதத்தில் ஏற்புடைய விடயம் அப்படின்னு கேட்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் பதில் இருக்குதா? இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை மட்டும் கொண்டாடி தீர்க்கின்ற அந்த கொண்டாட்டாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட பதில் இருக்குதா? அப்ப இது உங்களுடைய வெற்றியும் கிளைம் பண்ண முடியுமா? இப்ப வழக்கை நகர்த்தி கொண்டு போகவே இல்லை. கோகுல்ராஜுடைய வழக்கும் கூட சாரி, உடுமலைப்பேட்டை சங்கர் கௌசல்யா வழக்கையும் கூட அவங்க நகர்த்தி கொண்டு போகவே இல்லையாமா. அப்ப எந்த அளவுக்கு இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் என்று வருகின்ற பொழுது மிகப்பெரிய தோல்விகள் அடைஞ்சுக்கு இருக்கு தமிழ்நாட்டு அரசாங்கம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு மட்டும் எங்களுடைய வெற்றியும் கிளைம் பண்றீங்களே, இது உங்களுடைய வெற்றியும் கிளைம் பண்ணுங்க. உங்களுடைய தோல்விகள் அனைத்துமே எங்களுடைய வெற்றியும் கிளைம் பண்ணுங்க. viduthalai siruthaigal katchi நிறுவனர் அண்ணன் thiruma அவர்கள், நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்ற உடனே அண்ணன் thiruma அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் நேராக சந்திச்சு ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறாரு. சாதிய பிரச்சனைகள், சாதிய படுகொலைகள் இவை அனைத்தையுமே முன்கூட்டியே கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு சிறப்பு நுண்ணறிவு பிரிவை நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் உருவாக்கணும்னு சொன்னாப்புல. ஒரு கோரிக்கை வச்சார், டிமாண்ட் வச்சாரு. நான் இன்றளவும் அவங்க நிறைவேற்றலைங்க, அந்த கோரிக்கையை நிறைவேற்றலை. யாரை காப்பாற்ற பார்க்குறாங்க தமிழ்நாட்டு அரசாங்கம்? அப்போ சாதியவாதிகளை காப்பாற்ற பார்க்குறாங்களா? சாதியவாதிகள் துணை நிற்கிறாங்களா? ஓட்டு கன்சாலிடேஷனுக்காக துணை நிற்கிறாங்களா? இந்த கேள்வி வரும் இல்லையா? அப்ப இதெல்லாம் உங்களுடைய வெற்றியும் கிளைம் பண்ண முடியாதா? தந்தை பெரியாருடைய மண்ணில் வந்து ஆணவ படுகொலைகள் தனிச்சட்டம் இயற்ற முடியவில்லை ஐயோ அப்படின்னு கிளைம் பண்ணுங்க.
இல்லை, அப்போ எனக்கு இந்த கொண்டாட்டங்கள் நீங்கள் எப்படி கொண்டாடி தீர்க்கிறீங்கன்னே எனக்கு தெரியலை. அதான் அண்ணன் திருமாவளவன் சொன்னார், இது வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் கிடைச்ச வெற்றி கிடையாது, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கிடைத்த வெற்றி, அவங்க பிறல் சாட்சியாக மாறாமல் இருந்ததனுடைய வெற்றி. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சொல்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சொல்கிறேன். கோகுல்ராஜுடைய படுகொலை வழக்கில் அந்த வழக்கில் வந்து அந்த பெண்ணே பிறல் சாட்சி, அந்த பெண்ணு வந்து சொல்கிறான், அந்த பெண்ணே பிறல் சாட்சியாக மாறிட்டாங்க. கோகுல்ராஜ் என் கூட கோயிலே இல்லைன்ட்டாங்க, பிறல் சாட்சியாக மாறிட்டாங்க. வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் அதுக்கப்புறம் வந்து பல கலாய்வுகள் பண்ணி சிசிடிவி ஃபுட்டேஜ் அது இதுன்னு எடுத்து அதுக்கப்புறம் வந்து அந்த நீதியை நிலைநாட்டி கொடுத்தாப்புல சரிங்களா? அப்போ அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கில் அந்த பெண் பிறல் சாட்சியாக மாறுறாங்கன்னா என்ன காரணம்? என்ன காரணம்? அந்த பொண்ணு மிரட்டப்பட்டிருக்கலாம். அப்போ அந்த பொண்ணு மிரட்டப்படுகின்றது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் சரிவர கொடுக்காது ஏன்? பல கேள்விகள் இருக்குது. இப்போ பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனை என்று வருகின்ற பொழுது கண்டும் காணாமலும் கடந்து போய் இந்த மாதிரி ஒரு பொதுவான வழக்குகள் என்று வருகின்ற பொழுது அதில் மட்டும் நாங்கள் வந்து எங்களுக்கு வெற்றி அப்படின்ற மாதிரி கிளைம் பண்ணுறீங்க அப்படின்னா, இது நான் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லலை, ரெண்டு பேரும் சேர்த்து தான் சொல்கிறேன். கிளைம் பண்ணுறீங்கன்னா தவறான போக்கு. எது நடந்தாலும் சரி அதுக்கான ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் தான் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி என்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.